மாமா.
சொல்லுமா, என்னாச்சு?
மாமா, புதுசுலாம் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆமாம், புதுசெல்லாம் அதான் உனக்கு தூக்கம் வராது. சரி, என்ன செய்யணும் சொல்லு.
என்ன பண்ணலாம்?
நீ தான் சொல்லணும், ஏன்ட்ட கேட்டா?
வெளியே போயிட்டோமா?
வெளியேயா? இந்நேரத்துலையா? அட அரை மணி நம்ம ஊர் இல்லை. இந்நேரம் பசங்க எல்லாம் வெளியே தான் இருப்பானுவேன். நம்ம போனால் சரியாக இருக்காது. அதுவும் ஒன்றை கூட்டிகிட்டு எப்படி போக சொல்லுதேன்? இங்கே 12 1 மணி வரைக்கும் எல்லோரும் வெளியே தான் இருப்பாங்க. இருந்தாலும் பசங்களாம் இப்போ தான் வெளியே சுற்றுவாங்க. அது சரிப்பட்டு வராது. நீ தானே வந்திருக்க, மறுபடியும் என்ன? நான் பார்க்கல, எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டு போகிறேன்.
யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தான் உங்களை கூட்டு போக சொல்லுவேன். சரி, எல்லோரும் இருந்தால் வேண்டாம்.
நம்ம ஊரில் நைட்டு வெளியே போனாலும் யாரும் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அது சேஃப் கிடையாது. இங்கே அப்படி கிடையாது. இங்கே 1 மணி வரைக்கும் எல்லோரும் வெளியே தான் இருப்பாங்க. காலையில் லேட்டாக எழுந்திரிப்பாங்க, நைட்டு லேட்டாக தான் தூங்குவாங்க. இந்நேரம் நான் போனால் ஓகே, ஆனால் ஒன்றை கூப்பிட்டு போக முடியாது.
சரி.
ஏன், என்னாச்சு? எது வேணுமா?
எனக்கு வேணும்.
எதுக்கு தானா? வேண்டாம், இனிமேல் சாப்பிடக்கூடாது, அடிப்பேன்.
எதுக்கு?
போதும் நந்தினி, இவ்வளோ நாள் சாப்பிட்ருக்கலாம், இனிமேல் சாப்பிடாத, சாப்பிடக்கூடாது. ஆ சரி, என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தந்தேன். இவ்வளோ நாள் சாப்பிட்டது போதும், இனிமேல் சாப்பிடாத.
ம் சரி.
வரியா காலையில் பஜார் போவோம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கி தரேன்.
ம் சரி, போவோம். காய்கறி வாங்கலாம், வாங்கலாம்.
இனிமேல் இந்த சாக்லேட் ஆர்டர்லாம் சாப்பிடக்கூடாது, புரியுதா? தெரியாமல் வாங்கி தின்னேன்னு தெரிஞ்சது தோலை உரிச்சு போடுவேன்.
நீங்களும் வாங்கி தர மாட்டேங்கிங்க. எப்போவாச்சும் ஒன்று வாங்கி தின்னுக்கிறேனே.
வேண்டாம், நீ தின்னது போதும் இது வரைக்கும்.
சரி, அப்போ ஐஸ்கிரீம் வாங்கி வைங்க ஃப்ரிட்ஜில்.
இதெல்லாம் தேவையில்லையா, அதெல்லாம் கேளு. என்ன வாங்கிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். எப்போ வேணும்னு சொல்லும், அப்போ வாங்கி தரேன். அதுக்கு சரி, டெய்லி தான் வாங்கி தர மாட்டேன்.
போவாங்க, ஒன்றுமே திங்க விட மாட்டேங்க.
வேண்டாததெல்லாம் திம்புங்க, அதெல்லாம் வேண்டாம். வேறு ஏதாச்சும் கேளு, வாங்கி தரேன்.
வேறு என்னத்துங்க? வேறு ஒன்று
அப்போ அம்மாட்ட கேளு, கேட்டு என்ன சாப்பிடலான்னு கேட்டு செஞ்சு சாப்பிடு.
நான் பார்த்துட்டே சொல்லியிருக்கலாம், நிறைய பண்ணியாடு தந்திருப்பாங்கல்லாம்.
சரி, இப்போ பண்ணி சாப்பிடு, பிறகு அம்மா பண்ணி வைக்க சொல்லு. சாமியாக கூட போவோம்ல அவங்க அண்ணே, அப்போ வாங்கிட்டு வர சொல்லு.
ம் சரி.
ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்னு நாளைக்கு வாங்குவோம்.
ம் சரி.
அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பேசுனாங்கன்னு நினச்சிவேன்.
பேசுவாங்களா? பேசணுமா?
கேட்டாங்கன்னா பதில் சொல்லணும்ல, பதில் சொல்லு. அப்புறம் பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா.
பொண்ணா? பெரிய பொண்ணா, சின்ன பொண்ணா?
பெரிய பொண்ணு தான், அவன் வயசு இருக்கும்.
ஏன் வயசா? சொல்லவே இல்லை நீங்கள் இத்தனை நாளா.
அதை எதுக்கு சொல்லணும்? அதை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
நீங்கள் சொல்லணும் பக்கத்தில் யாரெல்லாம் இருக்கான்னுட்டு. ஏன் சொல்ல நீங்கள்? அந்த பொண்ணு என்ன பண்ணுது?
தெரியலையா, வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
தெரியல, ஏன் வேலை பார்க்கணும் நல்லா.
காலைல கிளம்பி போவோம், ஆனால் ஈவினிங் தான் வரும். தெரில எனக்கு, அதை வச்சு நான் சொல்கிறேன். இங்கே ஸ்கூல் காலேஜெல்லாம் ஆஃப் டே ஆஃப் டே தான் இருக்கும். அப்புறம் அந்த பொண்ணு காலைல போயிட்டு சாயந்தரம் தானே வரான். அப்போ வேலைக்காக தான் இருக்கும். வயசு தான் வயசு இருக்கும்ல, படித்து முடிச்சிருக்கும்.
அப்போ நீங்கள் பேசுவீங்களா அந்த பொண்ணுகிட்ட?
ம், பேசுவோம்.
பேசுவீங்களா? சொல்லவே இல்லை நீங்கள் என்கிட்ட. போங்க துறப்பாங்க.
அடி வாங்காத, படு பேசாம.
நீங்கள் எதுக்கு என்கிட்ட சொல்கிறேன்? போங்க.
வர மாட்டேன். அதெல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க, யார் யார் இருக்காங்கன்னு. எல்லா இடத்துலேருந்து பக்கத்தில் ஆள் இருப்பாங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இப்போ அந்த பொண்ணு இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் அப்படி இது பண்ணிட்டு இருக்க?
சரி விடுங்க.
அதான் அன்னைக்கு சொல்லிட்டுலாம், சரி பேசுங்க அப்படின்ட்டு. இனிமே என்ன, நான் பேச மாட்டேன். ஏதாச்சும் கேட்டானா உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் இல்லாமல் கேட்டானா தான் பதில் சொல்லுவேன். இன்னும் உன் கூட இருக்கும்போது நீ என்ன டென்ஷன் உனக்கு? நான் அங்கேயே வச்சுட்டு வந்தேன், என் கூட வான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். யோசிக்கவே மாட்டான்.
சரி பேசுங்க.
சரி, இனிமேல் நான் ஆஃபீஸில் பேசட்டா எல்லாத்துட்டையும்?
சரி பேசுங்க.
சரி ஓகே டன். போர் அடிச்சு போச்சு இத்தனை வருஷமாக பேசாமல். இனிமே போர் அடிக்காது, டைம் பாஸ் ஆகிரும்.
போர் அடிச்சிச்சா?
பின்ன உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலும் தெரிஞ்சிருக்காது. வேறு யார்கிட்ட பேசினேன் டைம் பாஸ் ஆகிருக்கும். உன்கிட்டயும் பேசுகிறேன், மற்ற ஆள்கிட்ட பேசவும் தோணலை. பைத்தியம் முடிச்சிட்டு நீ மட்டும்தானே மைண்டில் இருந்த.
சரிப்பா பேசிக்கங்க போங்க.
சரி, லஞ்சில் தான் பேச முடியும் கொஞ்சம் ஜாலியாக. லஞ்ச் அங்கே சாப்பிடட்டும்.
கொன்றுவேன், மரியாதை வீடு வந்து சேர்ந்துருங்க.
கொஞ்ச நேரம் தான் பேச முடியும். பேசிட்டு போகிறேன்னா விட. நைட்டு உன் கூட தானே பேசணும். எப்போதும் வந்துட்டே பேசியிருந்தா போர் அடிக்காதான்? போர் அடிச்சிட்டு போ.
என்கிட்ட பேசி போர் அடிச்சிட்டான். சரி நான் இனிமேல் பேச மாட்டேன் உங்கள்கிட்ட. போர் அடிக்காமல் இருக்கவங்ககிட்ட போய் பேசுங்க.
ஏய் சும்மா சொன்னேன் நந்தினி,
நீங்கள் எல்லாத்துட்டையும் பேசுங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். பேசுங்க, நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்.
விளையாட்டுக்காக சொன்னேன். சரி கோவப்படாத, பேசு.
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்.
சரி தூங்கு. பேச சொல்லாமா?
நான் பேச மாட்டேன் உங்கள்கிட்ட. போர் அடிக்கலாம், பேச மாட்டேன்.
விளையாட்டுக்கு சொன்னம்மா, ஏன் இப்படி கோவப்படுதேன்? வாங்கிட்ட பேசினா போர் அடிக்குமா எனக்கு? சொல்லு. போரே அடிக்காது. நீ பேசுகிறத நான் கேட்கணும் தானே 24 மணி நேரம் லைனில் இருந்தேன். ம், பேசுகிறத என்னால் கேட்காம இருக்க முடியாது. அதுக்காக தான் உன்னை இங்கே இழுத்துட்டு வந்திருக்கேன்.
எனக்கு இப்போ தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்.
சரிம்மா தூங்கு. இவன் எங்கே போனா? எஞ்சிட்டாரா? நந்தினி என்ன சத்தத்தையே காணும்? குளிக்கலாம். நந்தினி, நந்தினி கூப்பிடுதான் காது கேட்காத மாதிரி உட்காந்துருக்கா பாரு, கொழுப்பு. ஏ நந்தினி,
மச்சான் வாங்க.
என்னம்மா இங்கே உட்காந்துருக்கீங்க? காஃபி குடிச்சிங்களா இல்லையா?
காஃபி குடிச்சாச்சு. உங்களுக்கு தான் வெயிட்டிங். நீங்கள் எந்திக்கிறேன்னு சொன்னா நந்தினி. அவங்களும் ரெண்டு பேரும் எந்திரிச்ச மாதிரி இல்லை.
சரி, மனோ பேசியிருப்பான் சுவாமியிட்ட. பாலா என்ன பண்ணதான்?
சாருக்கு ரொம்ப டயர்டாக இருக்கான், தூங்குதாங்க.
தூங்குதானா? சரி தூங்கிட்டு விடுங்க. சரி சாப்பாடு பண்ணிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
பண்ணிட்டோம். ஆனால் நீங்கள் யாரும் எந்திக்கிறேன்னு உட்காந்துட்டு இருக்கோம். நீங்கள் தான் சாப்பிட வந்தீங்கன்னா நாங்களும் சாப்பிட்ருவோம்.
நீங்கள் சாப்பிட வேண்டியதுதானே, நாங்கள் எந்திரிச்சு வந்த பிறகு தான் சாப்பிடுவோமே. மேடம்க்கு என்னாச்சு? கூப்பிட்டேன் என்னன்னு கேட்கல.
வந்து அமைதியாக இருக்காங்களா, என்ன கதை?
நீங்கள் எதோ சொன்னீங்களாம்ல நைட்டு போர் அடிக்கணும், அதான் பேச மாட்டாங்களா?
பேச மாட்டாங்களாமா, அதான் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்களா? கூப்பிட்டா என்னன்னு கேட்காம.
ம் ஆமாம். சரி காஃபி இட்டுட்டா மச்சான்?
என்ன மேடம் எட்டு வர மாட்டாங்களாம்மா? ஒன்றா எடுத்துட்டு வர சொல்லியாச்சா? இருக்கட்டும், கொஞ்சம் கழிச்சு குடிக்க. ஏய் நந்தினி.
பவி, நான் ஒன்றும் ஏ நந்தினி இல்லை, டி நந்தினி.
என்னது கேட்கல, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
ஒரு தடவை தான் சொல்ல முடியும்.
அப்புறம் நான் கேட்கலன்னா அப்புறம் தப்பாக கூப்பிடவே சொல்லியாச்சு. ஏ நந்தினி.
பவி, ஏ நந்தினி கூப்பிடாத சொல்லு, டி நந்தினி சொல்ல சொல்லு.
எதுக்கு இது பண்ணிட்டு இருக்க?
டி நந்தினியா? இது எப்பத்துலேருந்து மாறிச்சு?
மாற்றினது யார்?
தெரியலையே. இப்போ யார் இப்போ கேட்டு சொல்லு.
மச்சான் அவள் தான் விளாண்டுட்டு இருக்கா, நீங்களும் விளாண்டுட்டு இருக்கீங்களே.
டி எப்படி மாறிச்சான் சொல்லு.
கல்யாணம் பண்ணால் மாறதான் செய்யும்.
சரி டி நந்தினி தான் கூப்பிட்டு என்னன்னு கேட்க மாட்டேனா?
என்ன கேட்கல.
சரி இப்போ கூப்பிட்டேன்னா அதுவுமே கேட்கல.
கேட்டனால தான் சொல்லியிருக்கேன் இனிஷியலை மாற்றி.
சரி எப்போ கோவம் குறையும்?
கோவமும் குறையாது, நான் பேச மாட்டேன்.
அப்படியா, சரி சரி. இந்நேரத்தில் யார்?
மச்சான் இருங்க, நான் கதை திறக்கேன்.
இருமா நான் திறக்கேன்.
இருக்கட்டும் மச்சான், நீங்கள் இங்கே தானே நிற்கீங்க, நான் திறக்கேன்.
இரு இரு வேண்டாம், நான் திறக்கேன். ஆமாம் என்ன?
நீங்கள் பேசுவீங்களா? இல்லை பவி அக்கா இன்னைக்கு வராங்கன்னு சொன்னாங்க, உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
சரிம்மா வாங்க. பவி உள்ளதாக இருக்க வாங்க.
பவி யார்?
தெரியலையே மச்சான், யார் மச்சான்?
பவி ஒன்று பக்கம் தான் வந்திருக்கு, பக்கத்து வீட்டு பொண்ணு.
ஓ அவளா? வர சொல்லுங்க மச்சான்.
சொல்லியிருக்கம்மா, வருவாங்க. வாங்கம்மா.
ஹாய் சரா, வா, எப்படி இருக்கேன்? ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்க்கா. சௌமியாக்கா எங்க? நானும் நல்லா இருக்கேன். சௌமியாக்கா வரல, அவங்க ஊரில் இருக்காங்க, வர 2-3 மாதம் ஆகும். ஏன்க்கா என்னாச்சு? அவங்க கன்சீவாக இருக்காங்க, அதனால 4 மாதம் கழிச்சு வருவாங்க. ஓ அப்படியாக்கா, குட் நியூஸ் தான்.
இப்போ எதுக்கு இப்போ முறைக்கா, என்னாச்சு?
அக்கா இவங்க யார் புதுசாக இருக்காங்க? இவளா? இவன் என் ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்டோட சிஸ்டர்.
பவி அதோட நிப்பாட்டு, அதுக்கப்புறம் எதுவும் சொல்லாத.
எதுக்குடி?
சொல்கிறத கேளடி.
Hi sister.
ஏம்மா போங்கம்மா, போய் உட்காருங்க, உட்காந்து பேசுங்க.
பா வந்து உட்காரு. சரிங்க.
பவி உள்ளே போய் சொல்லு.
ஏன்டி மச்சான் நின்றுட்டு போகுது?
என்ன சொல்கிறது காதில் இல்லையா? ரூமுக்கு போகலாம்.
எதுக்கு என்னென்ன
அப்போது இங்கே வந்து நிற்கணும் என்கிட்ட.
இவ்வளோ நேரம் கூப்பிட்ருக்கேன், பேச மாட்டேன்னுட்டு இப்போ பக்கத்தில் வந்து நிற்கணுமா? நிற்க முடியாது, நான் இங்கே தான் நிற்பேன்.
சரி சரி, என் பக்கத்தில் நிற்க முடியாது. யார் பக்கத்தில் வந்து நின்னாலும் நின்றுக்கிட வேண்டியதான்.
ஐயோ இதுக்கு தான் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கானா? இதுக்கு தான் உள்ளே போச்சனாலாம் கவனிக்கலையாடா. ஏற்கனவே டென்ஷனாக இருக்கான், இப்போ இது வேறையா? நான் வேற போக மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பக்கத்தில் நிற்கிறத கவனிக்கிறியா? டேய் இப்போ மாட்டும் எஸ்கேப் ஆயிரு, இல்லை வச்சு செஞ்சிருவான். சரி சரி ரூமுக்கு வரேன், ஒரு காஃபி மட்டும் போட்டு விட்டுறாங்க. உண்மையிலுமே கவனிக்கலாம், விளையாட்டுக்கு தான் சொன்னேன் போக மாட்டேன்னு.
பக்கத்தில் யாரும் நிற்கான்னு கூட தெரியல.
சொன்னாலும் புரிஞ்சுக்க முடியாது.
சரி போகிறேன். காஃபி தருவே தர மாட்டியா?
சரி எடுத்துகிட்டு வரேன், போங்கன்னு சொன்னேன்.
சரி டென்ஷன் ஆகாத, போகிறேன்.
வா வந்து உட்காரு. அக்கா அவங்களுக்கு இவங்க யார் இந்த மிரட்டு மிரட்டுறாங்க? இவங்க சொன்ன உடனே அவங்க போயிட்டாங்க. அதுவா?
ம், மாமா பொண்ணு அவங்களுக்குண்ணா. நீ எதுக்கு அவங்கள பற்றி விசாரிக்க?
அது ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
நீ சொல்கிறதே சரியில்லையா என்ன?
அக்கா இவங்க நல்லா பேசுவாங்களா? இவ்வளோ நாள் பேசவே இல்லை, இப்போ நல்லா பேசுகிறாங்களே. ஆமாம் மச்சான் நல்லா பேசுவோம். அக்கா அப்போ ஏன்க்கா என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க? என்கிட்ட பேச சொல்லுங்களேன். உங்கள் ஹஸ்பண்ட் சௌமியாக்கா ஹஸ்பண்ட்லாம் பேசுகிறாங்களா? அது மச்சான் அதிகமாக யார்ட்டையும் பேசாது. ஏக்கு அப்படி சொல்லுதேன்? அக்கா உங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலல்ல?
இப்போ எதுக்கு கேட்க மேரேஜ் ஆகலையான்னு?
ஆமாம் ஏக்கு கேட்க சாரா? அக்கா அது வந்து
பவி.
இருடி. என்னாச்சு சாரா? ஏ கேட்க? அக்கா நான் ஒன்று சொன்னால் கோவப்பட மாட்டீங்களா? என்கிட்ட பேசுவீங்களா? சரி சொல்லு, பேசுகிறேன், கோவப்பட மாட்டேன். சொன்னால் வர வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா? நீ என்ன சொல்ல பாப்பா இப்படிலாம் கேட்க? நீ சொல்லு. அக்கா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. ஒரு வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏய் நீ என்ன சொல்லிட்டு இருக்க? ஆமாக்கா எனக்கு பிடிச்சிருக்கு அவங்கள. பேச சொல்லுங்களேன், நான் சொல்கிறேன். அவங்க பேசுனாங்கன்னா சொல்லலான்னு பார்க்க, ஆனால் பேசவே மாட்டேங்காங்கக்கா. இன்றைக்கி தான் ஏதோ உள்ளவான்னு சொல்கிறாங்க. யார்கிட்டையுமே அதிகமாக பேசாமல் வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருக்காங்க. அதிகமாக பேசவே மாட்டேங்காங்கக்கா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயையோ இது எனக்கு ரொம்ப போச்சு சாரா. இதுக்கு மேலே பேசாத அமைதியாகுது.
ஏய் எந்திரி, எந்திரிண்ணே, எந்திரி, வெளியே போடி. ஓட்ட தான் சொல்லியிருக்கேன், காது கேட்கலையா? எந்திரி.
அக்கா ஏன் அக்கா எவ்வளோ கோவப்படுவீங்க?
மூஞ்சி மோரக்கட்டை மாதிரி. இந்த மோரக்கட்டைக்கு என் மாமா கேட்கு.
அக்கா ஏன் அக்கா இப்படி பேசுறீங்க?
நீ ஏன் இப்போ எஞ்சி வெளியே போறியா? இல்லை நான் அடித்து வெளியே பார்த்துட்டேன்.
கொஞ்சம் பொறுமையாக ரெடி, தெரியாதுதான் சொல்லுவோம்.
ஏய் என்னாச்சு நந்தினி, ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கேன்?
போன்னு சொன்னேன், எஞ்சி வெளியே போ.
என்னடா ஆச்சு நந்தினி, ஏன் சத்தம் போட்டுட்ருக்கேன்? என்ன சொன்னேன்?
எனக்கும் தெரிலடா. நான் இப்போ தான் ரூம்லேருந்து வரவே சத்தத்தை கேட்டு காஃபி கேட்டேன், போங்க கொண்டு வரேன்னா அப்புறம் சத்தம் போட்டுட்டு இருக்கேன். அதான் என் சொல்லி வந்தேன்.
நந்தினி என்னமாச்சு? பவி என்னாச்சு நந்தினிக்கு? என்னாச்சுடா நந்தினிக்கு, ஏன் சத்தம் போடுதா?
இருடா தெரியல, ஏன் கத்திட்டு இருக்கான்னு. நந்தி என்னாச்சு சொல்லு.
வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், காதில் விழுதா விழலையா?
ஏ பவி என்னாச்சு சொல்லு, வாய் திறந்து.
ஏய் ஒரு நிமிஷம் திரும்ப. கண்ணு நல்லா தெரியுங்களா? இங்கே பாரு, என் கழுத்தை கொஞ்சம் பாரு. இது என்னன்னு தெரியுமா உனக்கு? இது என்னது
இது தாலி. கல்யாணம் ஆயிடுச்சாக்கா உங்களுக்கு?
தெரியுதுலாம்? நல்லா தெரிஞ்சுக்கோ. இது கெட்டினது அவங்க தான். கண்ணு ரெண்டு நோண்டி எடுத்துருவேன். மூஞ்சி மோர கட்டையும் பாரு. ஏன் முன்னாடியே ஏன் மாமாவை லவ் பண்ணுறங்க?
டேய், இது என்னடா வம்பா போச்சு?
அதானாடா இது என்னடா?
எனக்குன்னு வருவீங்களாடி? எங்கேருந்து வருவீங்க? இதே ஒரு பொழப்பாலையிலேயே. அங்கே ஒரு லூஸாக ஆஃபீஸில் அலையுது சுற்றிக்கிட்டு. நீ என்னடா இங்கே சுற்றிட்டு அலையுது? வேறு யாரையுமே உங்களுக்கு கண்ணு தெரியலையா? என் மாமா தான் தெரியுமோ? நல்லா தெளிவாக கேட்டுக்கா. அவங்க என் ஹஸ்பண்ட், என் மாமா.
ஏதாட்டும் மீறி சொல்லிட்டு திரிஞ்ச யாருக்கிட்டையாட்டும் பார்த்தா கண்ணை நோண்டி கையில் தந்துடுவேன். வீட்டுக்கு வந்த காலை ஒடிச்சிருவேன். பொடி.
பவி என்ன பவி இதெல்லாம் என்ன நடக்கு?
இல்லைங்க, எப்போ வந்து பேசுவ சும்மா. அதே போல் இன்றைக்கி வந்தால் நினச்சேன். பாப்பா இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டான், மச்சான் லவ் பண்ணுறாங்க.
நந்தினி யாருன்னு தெரியாதா?
யாருன்னு கேட்டேன் மச்சான். நான் என் ஃப்ரெண்டு என் ஹஸ்பண்ட் சிஸ்டர்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி சொல்ல வந்தேனா அவள் சொல்லாண்டா அதோட நிப்பாட்டுன்ட்டா. அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி சொல்லிட்டா பிடிச்சிருக்கு அப்படின்னு அத்தா இவ டென்ஷன் ஆகிட்டா.
இம்மா என்ன ஏக்கு இப்படி சொன்ன?
ஐயோ தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆனது எனக்கு தெரியாது, இவங்க தான் உங்கள் ஒய்ஃப்னு எனக்கு தெரியாது. யாருன்னு கேட்டேன், இவங்க உங்கள் சிஸ்டர்னு சொன்னாங்களா, அதனால தான் நான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகலைல்ல இவங்களுக்கு.
ஏம்மா அதுக்கு இவன் முன்னாடி ஏம்மா சொல்லுவ நீ?
அப்போ உங்கள்கிட்ட வந்து சொன்னால் பரவாயில்லையா?
சும்மா இரண்டா நீ.
அப்படி இல்லை நந்தினி, நீ கோவப்படுதலாம்.
பேசாமல் மிதி நின்றுங்க.
ஏம்மா அப்படின்னு நினைக்கிங்க? நான் அப்படி அந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசுனதே கிடையாது. ஏன் அப்படி நினைக்கிங்க? அம்மா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, அவள் என் ஒய்ஃபு.
இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகலைன்னு தானே சொன்னாங்க.
இதுக்கு முன்னாடி ஆகலை தான், ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன், அவட்ட சொல்லிட்டு இருக்கீங்க.
எனக்கு தெரியாதுண்ணா அவங்க தான் உங்கள் ஒய்ஃப்னு.
இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கங்கம்மா, தேவையில்லாமல் கற்பனை வளர்க்காதீங்க. தெரிஞ்சுக்கிட்டு எதுனாலும் முடிவெடுங்க. அவன் நான் லவ் பண்ண பொண்ணு, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன். இது நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட கேட்டிருக்கலாம்லம்மா, கேட்டிருந்தா நானே தெளிவுபடுத்திருப்பேன் உங்கள்கிட்ட. சரிம்மா, இனிமேல் அப்படி நினைக்காதீங்க, போங்க.
ம் சரிங்க.
சரி பேசினா வந்து பேசுங்க பவிட்டேன், ஆனால் இந்த மாதிரி பேசாதீங்க. இனிமேல் அவர்கிட்ட பேசாதீங்க.
ம் சரிங்க.
என்னைக்கு உனக்கு வசமான அப்படிடா போ.
சொன்ன மாதிரி எனக்குன்னு ஏன்டா இப்படி வந்து வாய்க்குங்க? இவ்வளோ நாளாக அவத்தெல்லாம் தாங்க முடியல, அவளை வச்சு பாடாப்படுத்தணும். இப்போ இதுவா? நேற்று நைட்டு தாண்டா சொன்னேன் பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குன்னு. அதுக்கு தான் கோவத்தில் வந்து உட்காந்துட்டு இருந்தேன் இவ்வளோ தூரமும் காலையில். இப்போ அவளே வந்து ஆரம்பிச்சு விட்டுட்டு போயிட்டான். போ.
சரி நந்தினி கோவப்படாத, அவனுக்கே தெரியல அப்புறம் என்ன தெரியாமல் சொல்லட்டுமா அந்த பொண்ணு வீடு.
பாருங்கண்ணா, இவளுக்கு வேறு வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். அவளும் என்கிட்ட தான் வந்து சொல்லிட்டு இருந்தான். இப்போ இவளும் என்கிட்ட தான் வந்து சொல்லிட்டு இருக்கான். எவ்வளோ கொழுப்பு இவ்வளோ இருக்குது இவளுக்கு. இந்த ஊரில் ஒருத்தருமே தெரியலை கண்ணுக்கு. அவளுக்கு உங்கள் ஆஃபீஸில் ஒருத்தருமே கண்ணுக்கு தெரியல. ஏன்னாலும் ஏன் மாமா மாதிரியே கண்ணு வைக்காதுவேன்?
சரி விடு, அவள் தெரியாமல் பேசிட்டு போகிறான், நீ அதை போட்டு டென்ஷன் எடுத்துட்டு இருக்க, வா.
சரிம்மா அதான் சொல்லியாச்சுடா வீடு.
விடுடி, தெரியாம தானே சொல்லியிருக்கான்.
நீ பேசாதடி, உனக்கு இப்படி ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கா சொல்லு.
டேய் நீ மரியாதையாக உன் முன்னாடியே கூட்டு போயிரு. இப்போ எனக்கு இவ ஆப்பு வச்சு விட்றோன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் தானே சப்போர்ட் பண்ணிட்டே அவன் தங்கச்சிக்கு, வாங்கு, அவள் தானே ஹெல்ப் பண்ணி விடுதான்.
எனக்கு வரல. சரி வந்தால் தான் என்ன செய்ய முடியும்? சொல்லி தான் புரிய வைக்கணும். இல்லைன்னா இழுத்துட்டு போகணும்னு சொல்ல வேண்டியதான் அந்த ஈரமாடை.
போச்சு, அவ்வளோதான்டா.
இந்த எருமை மாடு எப்படி சொல்லுது பாரு, இதுக்கு என் தங்கச்சி பரவாயில்ல சண்டையாட்டு போடுதா. இழுத்துட்டு போக சொல்லுவாளா பத்தியா? கொழுப்பு எங்கே இருக்குது இவளுக்கு? ஏய் என்ன
எப்படி தான் சமாதானப்படுத்த தங்கச்சி?
சரி என்னமோ பண்ணு. எருமை நின்றுட்டே இருக்க, கூட்டிகிட்டு போ, கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்து போ. எங்கேருந்து சமாதானப்படுத்த? ஏற்கனவே கோவத்தில் தான் இருந்தான், இப்போ நான் தான் சட்னி ஆக போகிறேன். சரி வா, காபி தெரிய தெரியலையா?
என்ன டென்ஷனாக இருக்கேன் உங்களுக்கு? காப்பி கேக்கு.
சரிப்பா காப்பி வேண்டாம், அப்போதே பவி கேட்டா குடிச்சிருக்கோம். பவி ஒரே ஒரு காஃபி போடுதாம்மா.
சரி கூப்பிட்டு போங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
வா மரமண்ட வா. மிஸ்ஸஸ் துரை, எதுக்கு இவ்வளோ கோவம்?
பின்ன என்ன ஏன் கிட்ட சொல்லிடுறேன்?
யார் என்ன சொன்னான்னு? மிஸ்டர் துரை உங்கள் கூட தான் இருக்காங்க, அப்புறம் என்ன கவலை உனக்கு? நீங்கள் மிஸ்ஸஸ் துரைங்கிறத உறுதிப்படுத்தியாச்சு, அப்புறம் என்ன டென்ஷன் உங்களுக்கு? ஆ, ஏற்கனவே தெளிவாக சொல்லியாச்சுண்ணா, ஏற்கனவே குழம்பி போயிருந்தீங்க, அதனால் தெளிவுபடுத்தியாச்சுண்ணா, பிறகு என்ன இதுக்கப்புறமும் டென்ஷன் ஆகணுமா? ஆ, இப்போன்னு இல்லை, எப்போதுமே மிஸ்டர் துரை மிஸ்ஸஸ் துரைக்கு தான், புரியுதா? இந்த பொண்ணு இல்லை, இன்னும் எத்தனை பொண்ணு வந்தாலும் உங்கள் மாமாவை யாரும் அசைக்க முடியாது, புரியுதா? சரி ஓ மாமா, சரியா? ஏன் மிஸ்ஸஸ் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணியிருக்காங்க, அவங்கள விட்டுட்டு வேற ஒரு பொண்ணா? ம், எனக்கு என்றைக்குமே ஒரே மிஸ்ஸஸ் தான், அது நீங்கள் மட்டும்தான், ஏன் நந்தினி மட்டும்தான், புரியுதா? கோவப்படக்கூடாதுண்ணே, சொல்லிட வேண்டியதுதானே, நீங்கள் தான் என் ஒய்ஃப்னு. இல்லைன்னா என்னை கூப்பிட்ருக்கலாம்ல, நான் சொல்லி புரிய வச்சுருப்போம்ல. சரி கூல் ஆகிட்டாங்களா என் மிஸ்ஸஸ்?
ம்.
கூல் பண்ணணுமா? ம் சொல்லுங்கள், வேணால் கூல் பண்ணிடுவோம், நான் குளிக்க போகிறேன்.
காஃபி கேட்டீங்க, நான் எடுத்து சொல்லட்டா?
நான் என்ன கேட்டேன்? கூல் பண்ணணுமா?
அதுக்கு தான் கேட்கேன், காஃபி வேணுமா இல்லை பிறகு குடிக்க போகிறீங்களா?
இவ்வளோ தரம் கேட்டேன், தரல. சரி என் மிஸ்ஸஸை கூல் பண்ணிட்டு குளிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் காஃபி குடிப்போம். ம், டிஃபன் ரெடியா? சாப்பிட்லாமா?
ம், டிஃபன் ரெடியாக தான் இருக்குது.
சரி வாங்க. கோவப்படக்கூடாது என்னம்மா, என்கிட்ட சொல்லிடு. நம்ம ஃப்ளாட்டில் இருக்கோம், சத்தம் போட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் கேட்கும், புரியுதா? அதனால் ரொம்ப சத்தம் போடக்கூடாது, புரியுதா? பிடிக்கலையா என்கிட்ட சொல்லுங்கள், நான் சரி பண்ணிடுறேன்.
ம் சரி.
சரி அந்த பொண்ணுகிட்ட சொல்லி வச்சிடலாம், புரிஞ்சுக்கிட்டது சரியா? ஒரு வேளை வந்து பேசினான்னா பேசுங்க, கோவப்படாதீங்க, சரியாம்மா?
பேசணுமா?
நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு கஷ்டப்படாதண்ணா, நார்மலாயிரும், மனசில் வச்சுக்காதண்ணா, எதுவும் இனிமேல் தப்பாகவும் யோசிக்காது, அதுக்கு தான்.
ம் சரி, நான் பேசுகிறேன்.
சூப்பர், இதுதான் என்னோட மிஸ்ஸஸ். சொன்னால் சரின்னு கேட்டுக்கிறீங்களா?
ம் கேட்கேன்.
சரி, எதுனா கேட்கணும் சொல்லுவேன், அதுபடி நடந்துக்காங்க.
சரி மாமா.
சரி பஜார் போமா எப்படி?
இன்னும் மத்தியானம் சமையல் பண்ணலாம். நீங்கள் அப்போதே சாப்பிட்டுருந்தீங்கன்னா நாங்கள் பண்ணியிருப்போம். இனிமேல் தானே சாப்பிட போகிறீங்க, சாப்பிடுங்க. பண்ணிவிட்டு மத்தியானத்துக்கு மேலே போமா?
சரி சாயந்தரம் போவேன்னா.
ம் சரி.
டென்ஷனாகி கத்தி தூங்குறவங்க அண்ணன் ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி விட்டு ம், இனிமேல் இப்படி கத்தக்கூடாது, சரியா?
பின்ன என்ன, என்கிட்ட வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுவும் ஏன் மாமாவை. சும்மாவே எனக்கு கோவம் ரொம்ப வரும் என் மாமா பற்றி பேசினா. இப்போ அதுவும் ஏன் மாமா.
சரி, தெரியாதடா அந்த பொண்ணுக்கு நான் ஓ மாமான்னு.
சரி, அதான் சொல்லிட்டேன், தெரிஞ்சுக்குவா.
நான் கரெக்டாக கொடுத்துட்டீங்களா பார்த்துட்டு? வேற என்ன இவ்வளோ கோவம் வருமா?
போங்க, கோவம் வராதா பின்ன?
இதுக்கு முன்னாடி தான் ஒரு டவுட் இருந்தது. சரி ஓகே, அது நான் அவ்வளோ லவ் பண்ணிடக்கூடாதுன்னு கோவப்பட்டீங்க, சரிதான். இப்போ என்ன, இனிமே கோவப்படக்கூடாது என்ன?
சரி சொல்லிட்டேங்களே, எனக்கு கோவப்படலாம். சரி, எதுக்கும் நான் ட்ரை பண்ணுறேன்.
மாமாவுக்கு வயிறு பசிக்குமா, வரீங்களா? ம்,
வயிறு பசிக்கா மாமாக்கு? சரி வாங்க.
கூல் பண்ணட்டா?
நான் கூட தானே இருக்கேன், பிறகு என்ன?
தான் அப்போ சரின்னு தானே சொன்னீங்க, இப்போ என்னாச்சு?
சரி வாங்க.
லவ் யூமா.
லவ் you two மாமா.
சரி வாங்க. சரி, செயின் எப்போ எடுத்து மாட்டீங்க?
நீங்கள் சொன்னீங்க, நான் அதுக்கப்புறம் மாட்டிட்டேன்.
சரி சரி, இன்னொன்றுங்க, அதையும் எடுத்து போட்டோன்னா?
அதுவுமா போடணும்.
போடுங்க, போட்டுக்கோங்க. அப்புறம் வேணால் வாங்கி தரேன்.
இன்னும் வாங்கி தரீங்களா?
வேணுமா? போய் எடுத்துகிட்டு வருமா என்ன சாயந்தரம்? என்ன வேணும் சொல்லுங்கள், வாங்குவோம்.
வேண்டாம் வேண்டாம், இந்த ரெண்டே போதும். அந்த ஏற்கனவே இருக்கலாம், அப்புறம் என்ன?
சரி, வேணுன்னா சொல்லுங்கள். ஏதோ புது மாடல் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், வாங்கி தரேன், போட்டுக்கோங்க. கேட்கணும் என்னம்மா, பிடிச்சிருந்தா என்கிட்ட சொல்லணும், வாங்கி தாங்கன்னு. நான் வாங்கி தருவேன், சரியா?
ஆனால் நீங்கள் சாக்லேட் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே.
அது வேண்டாம்மா, இதெல்லாம் கேட்டேன். மற்றது கேளுங்க, உங்களுக்கு அது ஓகேவா இருந்தால் நான் வாங்கி கொடுத்துருவேன், சரியா?
சரி மாமா.
சரி சரி வாங்க, கூல் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா வேறு வரமாட்டேன்ட்டுருவீங்க. நைட்டு வேறு ஏமாத்துறீங்க.
நானா நீங்கள் தானே வேண்டாம் நீங்கள்.
சரி, ட்ரெயினில் வந்திருக்கீங்களா, புதுசாக ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, டயர்டாக இருக்கும்ல, அதான் ரெஸ்ட் எடுக்கணும்னு விட்டேன்.
சரிப்பா வாங்க.
இன்னும் டயர்டாக இருந்தால் சொல்லிடுங்க, வேறு பார்த்துக்கலாம்.
என் மாமா கேட்டால் நான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? டயர்டாலாம் இல்லை.
ம் சரிங்க மிஸ்ஸஸ்.